Twenty-five grams gold free. For bookings call.
தற்காலத்தில் எத்தனையோ தொழில்நுட்பம் வந்த பிறகும் உணவை பதப்படுத்துவது சவாலான ஒன்றாகத்தான் இருந்து வருகிறது. ஆனால் சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதப்படுத்தப்பட்ட பழங்கள் தற்போது நல்ல நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் தந்தை என அழைக்கப்படும் ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள மவுண்ட் வெர்னன் நகரத்தில் தமது மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். அமெரிக்கா சுதந்திரம் பெற்று இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறுவதையொட்டி முன்னூற்று நாற்பது கோடி ரூபாய் செலவில் ஜார்ஜ் வாஷிங்டன் தங்கியிருந்த இல்லத்தை புதுப்பிக்கும் பணி நடந்து வருகிறது. அப்போது அங்குள்ள பாதாள அறையில் இருந்து முப்பத்தைந்து கண்ணாடி பாட்டில்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஜார்ஜ் வாஷிங்டன் மற்றும் அவரது மனைவி மார்த்தாவுக்காக பதப்படுத்தப்பட்ட செர்ரி பழங்கள், திராட்சை, பெரிஸ் பழங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டனுக்கும் மார்த்தாவுக்கும் செர்ரி பழங்கள் என்றால் மிகவும் பிடிக்கும் என்பதால் அவர்களுக்காக அதிக அளவில் அவை பதப்படுத்தப்படுவது வழக்கமாக இருந்துள்ளது. கண்டெடுக்கப்பட்ட பழங்களை ஆய்வு செய்வதன் மூலம் அந்த காலத்தில் இருந்த உணவு முறை, பதப்படுத்தும் முறை உள்ளிட்டவை குறித்து பல தகவல்களை பெற முடியும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தூங்கி எழுந்ததும் முதல் வேலையே காஃபி குடிக்கிறது தாம்பா என கூறுபவர்கள் அதிகம். காஃபி குடிக்காமல் ஒரு வேலையும் நடப்பதில்லை என கூறும் அளவிற்கு பலருக்கு காஃபி முக்கியத்துவம் வாய்ந்த பானமாக உள்ளது. அப்படிப்பட்ட காஃபியை பற்றி ஆராய்ச்சி நடத்த தனியாகவே ஆராய்ச்சி மையத்தை தொடங்கியுள்ளது அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்று. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தான் இந்த மையம் தொடங்கப்பட்டுள்ளது. சுமார் ஐம்பது கோடி ரூபாய் செலவில் ஏழாயிரம் சதுர அடி பரப்பளவில் இந்த மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து தொன்னூற்றோரு மாணவர்கள் இங்கு பயின்று வருகின்றனர். காஃபி கொட்டைகளின் நிறம், அதனை அரைக்கும் முறை, நேரம் என அனைத்தும் இங்கு ஆராய்ச்சிக்குட்படுத்தப்படுகிறது. மேலும் காஃபியிலிருந்து மருந்துகள், நிறமி உள்ளிட்டவை தயாரிப்பது குறித்தும் இந்த மையத்தில் ஆய்வுகள் நடந்து வருகிறது. காஃபி குறித்து பெரிதாக இதுவரை எந்த ஆய்வுகளும் நடத்தப்பட்டதில்லை. எனவே காஃபியினால் உடலில் நடக்கும் நன்மைகள், தீமைகள் மற்றும் அதனை எப்படி சரியான முறையில் உட்கொள்வது, போதுமான அளவு என்ன உள்ளிட்டவை குறித்த ஆய்வுகள் மிக முக்கியமானது என்று கூறுகின்றனர் ஆராய்ச்சி மைய பேராசிரியர்கள்.
பிரம்மாண்டமான கட்டமைப்புகளை மினியேச்சர்களாக மாற்றுவது என்பது சாதாரணமான ஒன்றல்ல. கட்டடக்கலை, ஓவிய திறமை இருந்தால்தான் தத்ரூபமான மினியேச்சரை உருவாக்க முடியும். இந்த திறமைகளை இணைத்து பல மினியேச்சர்களை உருவாக்கி அசத்தி வருகிறது ஜெர்மனியைச் சேர்ந்த மினியேச்சர் வண்டர்லேண்ட் என்ற நிறுவனம். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மலைகளுக்கு நடுவே ரயில் செல்லும் காட்சியை இந்த நிறுவனம் மினியேச்சராக உருவாக்கியிருந்தது. கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த இந்த மினியேச்சருக்கு பிறகு மினியேச்சர் வண்டர்லேண்ட் நிறுவனம் சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரத் தொடங்கியது. நடப்பாண்டுக்கான யூரோ கால்பந்து போட்டி ஜெர்மனியில் நடந்து வருகிறது. இதனை கொண்டாடும் வகையில் அந்த நிறுவனம் அந்நாட்டில் உள்ள ஹாம்பர்கர் எஸ்வி கால்பந்து மைதானத்தை மினியேச்சராக உருவாக்கியுள்ளது. அந்த மைதானத்தின் இருக்கைகள், ரசிகர்கள் அணிந்திருக்கும் உடை, நுழைவு வாயில், போட்டியை ஒளிபரப்பும் திரை என அனைத்து அம்சங்களையும் மினியேச்சராக உருவாக்கி அசத்தி உள்ளது இந்த நிறுவனம். யூரோ கோப்பை போட்டியை பார்க்க வரும் ரசிகர்கள் இந்த மினியேச்சரையும் தவறாமல் பார்க்க வந்துவிடுவதாக கூறுகின்றனர் அந்த நிறுவனத்தின் நிர்வாகிகள்.
இருபத்தோராம் நூற்றாண்டில் கூட பெண் குழந்தை பிறந்தால் அது குடும்பத்துக்கு பாரம்தான் என்று நினைக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என ஐந்து ஆறு பெண் குழந்தைகள் பெற்றுக்கொண்ட பெற்றோர் எல்லாம் இருந்தனர். ஆனால் அமெரிக்காவை சேர்ந்த பெண் ஒருவர் பெண் குழந்தைக்காக காத்திருந்து பத்து ஆண் குழந்தைகளை பெற்றுள்ளார். மைக்கேல் ரொசாரியோ எலான்சியா ரொசாரியோ தம்பதிக்கு முதன்முறையாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஆண் குழந்தை பிறந்தது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் எலான்சியா கர்ப்பமாகியுள்ளார். இந்த முறை ஒரு பெண் குழந்தை பிறக்கும் என்று அவர் எதிர்பார்த்த நிலையில் மீண்டும் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. பெண் குழந்தை மீதான அன்பினால் எட்டு ஆண் குழந்தைகளை எலான்சியா பெற்றெடுத்துள்ளார். ஆனாலும் மனம் தளராமல் பத்தாவது முறையாக கருவுற்ற எலான்சியாவுக்கு இரட்டை பிள்ளைகள் பிறந்துள்ளன. முதலில் ஆண் குழந்தை பிறக்க அடுத்த குழந்தை பெண் என தெரிந்ததும் எலான்சியாவும் அவரது கணவரும் உற்சாகமடைந்துள்ளனர். ஆனால் இந்த முறை தமது பெண் குழந்தைக்கு சகோதரி வேண்டுமென அவர் பதினோராவது முறையாக கர்ப்பமாகியுள்ளார்.
Everybody's excited. You guys excited for a baby brother?
Yeah, baby, because there's a whole bunch of boys. Bunch of boys!
<laughs>
Oh, wow. Another boy.
So there we go. Boy number nine for us. What are the odds?
இவருக்கு பலர் வாழ்த்து கூறி வந்தாலும் இத்தனை குழந்தைகள் இருந்தால் அனைவர் மீதும் கவனம் செலுத்தி வளர்ப்பது கடினமாகிவிடும் என்று பலரும் விமர்சித்து வருகின்றனர்.
நகர்ப்புற உள்ளாட்சி.